நான் Muktinath போகிறேன் அப்படின்னு சொல்லவும் நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, Muktinath விஷ்ணு டெம்பிளா இல்லை சிவன் டெம்பிளா அப்படின்னு சொல்லிட்டு. Muktinath விஷ்ணு டெம்பிள் தான். முக்தி அப்படின்னா மோட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது விடுதலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அந்த இடத்துக்கு Muktinath அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சாம். இது வந்து இப்போ இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான கோவில் இது.
அப்படியே இந்த மலை மேலே ஏறி அங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அங்கே ஏதோ ஒரு நிறைய இந்த மாதிரி கொடிகள்லாம் கட்டி வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே பார்த்துட்டு வருவோம். இன்னும் கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த சைடு போகணும். ஸோ இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், அந்த பொண்ணு வந்து எனக்கு விண்டோ சீட்டு எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி உட்காந்துருச்சு.
ஸோ இந்த பொண்ணோட வந்து டாட்டர் தான் அது. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து பாருங்களேன், சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஒரு இருபது வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்களாம். வயசு கேட்டால் இருபது தான் சொல்லுது, பத்தொம்பது வயசில் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
Welcome to Tamil tourism creations. நம்ம இப்போ Nepal இல் Muktinath அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காதவங்களுக்கு, புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து Nepal இல் காந்திருக்லேருந்து காட்டு வழியில் பயணம் செஞ்சு நடந்து கிட்டத்தட்ட தாட்டோபானி வந்து தாட்டோபானிலேருந்து இப்போ Nepal வந்திருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காதவங்க மேலே ஐக்கான் தெரியுதுல, அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோக்கு போகும். ஸோ நம்ம இப்போ இந்த Muktinath கோவிலில் தரிசனம் பண்ணுறதுக்காக கீழே போகிறோம். நான் எஸ்டர்டே நைட்டு வந்து தங்கியிருந்த ரூம் வந்து இதுதான். ரூமை பூட்டியாச்சு. நேற்று இங்கே தான் உட்காந்து எடிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து சாப்பிட போகிறது இல்லை, ஏன்னா கோவிலில் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க இப்போ நம்ம வந்து அந்த கோவிலுக்கு போவோம். குளிர் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது டிகிரி செல்சியஸில் இருந்தது. நைட் ஆயிடுச்சு அப்படின்னா நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு அப்படின்னா ஆறு டிகிரி செல்சியஸில் போயிருது. அதனால என்னோட ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா வாசலின் தேய்ச்சிருக்கேன். அதனால ஒரு மாதிரி ஒரு ஆயில் டைப்பாக தெரியும். இப்போ வாங்க கீழே போகலாம். ஹோட்டலோட டீட்டெயில்ஸ் வந்து ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருப்பேன். நார்த் போல் இதுதான் அந்த ஹோட்டலோட நேமு. நீங்கள் அங்கே வந்தீங்க அப்படின்னா தங்கிக்கலாம். ரொம்பவே ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதுதான் ஹோட்டல். கோவிலுக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி குதிரையெல்லாம் போவோம். நீங்கள் வந்து குதிரையில் கூட ஏறிக்கலாங்க. வரும்போது அவங்களே கேட்பாங்க, குதிரையில் ஏறிக்கிறீங்களா, கோவிலில் கொண்டு விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கோவிலில் கொஞ்சம் மேலே படிக்கட்டில் ஏறி போகிற மாதிரி இருக்கும். அதனால அங்கே பாருங்கள், அந்த வயசானவங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க பாருங்கள் குதிரையில் ஏறி. இரநூறு நேபாளி ருபீஸ் வாங்குவாங்க. அதாவது இரநூறு நேபாளி ருபீஸ் நம்ம இந்தியன் ருபீஸில் ஒரு நூற்றி இருபது ரூபா வரும். இந்த மாதிரி குதிரையில் ஏறி அங்கே மேலே கோவிலுக்கு போயிடலாம். கிட்டத்தட்ட டைம் வந்து ஒம்பது நாற்பது ஆகுது நம்ம Nepal டைம் படி. ஏன்னா எனக்கு வந்து பதினோரு மணிக்கு ரிட்டனுக்கு பஸ்ஸு. ஸோ நை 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 ஸோ அந்த பதினோரு மணி பஸ்ஸை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இன்றைக்கி ஃபுல்லாக பஸ்ஸு கிடைக்காது. கரெக்டாக ஒம்பது மணிக்கு ஒரு பஸ்ஸு, அடுத்து பதினோரு மணிக்கு பஸ்ஸு. பதினோரு மணிக்கு பஸ்ஸை விட்டுட்டோம்னா அவ்வளோதான். அடுத்து நாளைக்கு தான் நம்ம வந்து இந்த முக்திநாத்லேருந்து ரிட்டன் கிளம்பலாம். அதுக்குள்ளே இங்கே ரூமோட காஸ்டெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது தௌசண்ட் நேபாளி ருபீஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு இதெல்லாம் சேர்த்து ஒரு டூ தௌசண்ட் நேபாளி ருபீஸ் வருது ஒரு நாளைக்கு.
இந்த எனக்கு ரொம்ப ஒரு இதமாக இருக்கிறது இந்த மாதிரி வெயில் தான். ஏன்னா நல்ல குளிரில் இந்த வெயில் வந்து நம்ம ஸ்கின்ல படுறது ரொம்ப ஒரு இதமாக இருக்குது. ஏன்னா நைட்டெல்லாம் சரியான குளிர் வேறல்ல. எங்கே பார்த்தாலும் ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட் தாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஹோட்டல் தான் இங்கே. நீங்கள் வந்து பார்கனிங் பண்ணி ஓரளவுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து இங்கே ஸ்டே பண்ணலாம். இந்த சைடும் நிறைய ஹோட்டல் இருக்குது. கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது. எதனால் அப்படின்னா இங்கேருந்து பஸ்ஸு வந்து ரெண்டு டைம் மட்டும்தான் போகுது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட்டமாக இருக்கும் இங்கே. மற்றபடி டூரிஸ்ட்டு டாக்ஸிலாம் எடுத்து நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகம். ஸோ இங்கே தான் எங்கேயோ மலை மேலே இருக்குது அப்படின்னு சொன்னா சொல்லி சொன்னாங்க கோவில். யார்ட்டாவது கேட்டுக்கோமா? பை ஓ மந்திர் கித்தனா தூர்?
दस मिनट हाँ, स्टेप पे चलना।
दस मिनट ऊपर है क्या? ठीक. Muktinath ல பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் குரல் கேட்குது. நிறைய தமிழர்கள் வந்து இங்கே வந்திருக்காங்க. நான் காட்டுறேன். ஸோ அங்கே ஒரு லேடி நின்றுட்டு இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தான். தமிழில் தான் அவங்க வந்து பார்கனிங் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. உள்ளர மேலே வந்து வீடியோ எடுக்க விட்றாங்களா என்னன்னு தெரில. கோவிலில் மோஸ்ட்லி நிறைய கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அலௌடு கிடையாது. ஆனால் அங்கே எப்படின்னு தெரில, போய் பார்ப்போம். நே நே இங்கே இருக்கிற கோவிலுக்கு வந்து குதிரையில் அழைச்சிட்டு போவா, குதிரையில் அழைச்சிட்டு போவாங்கிறாங்க. நம்ம எவ்வளோ தூரம் வந்து நடந்து வந்திருக்கோம். இங்கே உள்ள பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போக முடியாதா என்ன? அப்படிங்க உள்ள லொக்கேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு நான் வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு கோவிலுக்கு போயிடுவோம். இங்கே மேலே வந்து படிக்கட்டு தெரியுதுல்ல, இந்த படிக்கட்டு வழியாக தான் மேலே ஏறி போகணும். கேமரா உள்ளே எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து சொல்கிறேன். கேமரா வந்து உள்ளே வரையும் எடுத்துகிட்டு போகலாமா, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வந்து இந்தியன்ஸ் வண்டி வந்து நிறைய நிற்கி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேபாளிஸ் வண்டி எல்லாமே வந்து இதுவரையும் தான் வர்றாங்க. பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வந்து ஒன்று நடந்து போகிறாங்க, அப்படி இல்லை அப்படின்னா குதிரையில் போகிறாங்க.
நான் Muktinath போகிறேன் அப்படின்னு சொல்லவும் நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, Muktinath விஷ்ணு டெம்பிளா இல்லை சிவன் டெம்பிளா அப்படின்னு சொல்லிட்டு. Muktinath விஷ்ணு டெம்பிள் தான். முக்தி அப்படின்னா மோட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது விடுதலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அந்த இடத்துக்கு Muktinath அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சாம். இது வந்து இப்போ இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான கோவில் இது.
இன்னைக்கு நல்ல க்ளவுடு வந்து நல்ல ஒரு கிளியராக இருக்குது பாருங்களேன் மேலே. நேற்று வந்து மழை பெய்கிற மாதிரியே இருந்ததுல்ல.
थोड़ा कष्ट तो करना पड़ेगा ना।
ஆஹா, நீங்கள் குதிரையில் வந்தீங்கன்னா இங்கே கொண்டாந்து விட்டுருவாங்க. அங்கே பாருங்கள், அங்கே தெரியுதுல்ல, அங்கேருந்து இவ்வளோ தூரம் தான் நீங்கள் வந்து படிக்கட்டில் வந்து ஏறி வந்தால் இவ்வளோ தூரம் தான் வரணும். குதிரையில் ஏறி வந்தால் இவ்வளோ தூரம் தான். நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் வந்து படிக்கட்டில் ஏறி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் அது ரொம்ப தூரம் கிடையாது, கிட்ட தூரம் தானே இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கூட ரொம்ப தூரம் வந்து இவங்க வந்து மேலே ஏறி கொண்டாந்து குதிரையில் விடுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ தூரம்லாம் இல்லையா, இவ்வளோ தூரத்தோட முடிஞ்சிச்சு. இங்கே ஒரு என்ட்ரி கேட் இருக்குது பாருங்கள். இந்த என்ட்ரி கேட்டை தாண்டினா தான் நம்ம அந்த கோவிலுக்குள்ளே போகலாம். இப்போ நான் அந்த என்ட்ரன்ஸ் கேட்டை தாண்டி வந்துட்டுருக்கேன்.
இன்னும் வந்து படிக்கட்டில் மேலே ஏறி போகணும்னு நினைக்கிறேன். ஸோ பெல் சத்தம் இங்கே கேட்குது. அப்போனா கோவில் வந்து கிட்ட தான் இருக்குது. ஆனால் கூட்டம் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. காலையிலே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து ராமேஸ்வரத்துலலாம் சரியான கூட்டமாக இருக்கும்ல, கோவிலுக்குள்ளே போகிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இங்கன்னா அப்படி இல்லை, ஈஸியாக இருக்குது. ஆனால் மக்கள் வந்து எனி டைம் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு ஒரு பெரிய கூட்டம்னு சொல்ல முடியாது. ஸோ நியர்பை வந்து பார்த்திங்கன்னா வந்தாச்சு டெம்பிள் கிட்ட. பெல்லு சத்தம் வந்து கோவில் அடிக்கலை, இங்கே பாருங்கள், அங்கேயும் இருக்குது பாருங்கள். அதுதான் போட்டு அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. டெம்பிள் ஏய் கே அச்சா. ஸோ கோவில் வந்து இந்த இருக்குது பாருங்கள். இன்னும் நான் வந்து கிளியராக வந்து கிட்ட போய் காட்டுறேன். யாரும் எதுவும் சொல்லாத வரையும் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். வேறு ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா வீடியோ வந்து கட் பண்ணுறாப்புல இருக்கும். ஸோ கோவில் வந்து இதுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் வந்து கோவில். இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன் கோவில். அங்கே இருக்குது பாருங்கள் கோவில். இது வந்து இந்த தண்ணி ஊற்றுதுல்ல, இது வந்து இந்த நூற்றி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல படித்தோம்ல, அந்த நூற்றி எட்டு தண்ணி ஊற்றுறது இதுதானா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எண்ணிட்டே போனோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை வந்து வந்து கவுண்ட் ஆகும் அப்படிங்கிறாங்க.
வாட்டர் பாட்டில் எல்லாம் பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்க. வர தண்ணி இருக்குல்ல, அதை எடுத்து அப்படியே குடிக்கவும் செய்கிறாங்க. நம்ம வந்து இடையில ஒரே ஒரு இடத்துல வந்து தான் தண்ணி எடுத்து தெளிச்சோம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அந்த நூற்றி எட்டு அந்த தண்ணி ட்ராப் ஆகுதுல்ல, அதில் ஒவ்வொரு இடத்துலையும் எடுத்து தண்ணியில் தளி தெளிச்சு தெளிச்சு தெளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பொண்ணு பாருங்க, கவுண்டிங்கில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அடுத்து இந்த தண்ணி, இந்த தண்ணி, இந்த தண்ணி, இந்த தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்து தலையில் தேய்ச்சி தெளிச்சிட்டு வராங்க. சொல்லப்போனால் இந்த தண்ணி எல்லாமே ஒரே வாட்டர் தான். அந்த அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா வேற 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 வந்துட்டு இருக்கு. வேற என்ன கைஸ் வேணும்? Muktinath கோவிலையும் உங்களுக்கு வந்து காமிச்சாச்சு. இதுவரையும் Muktinath டெம்பிளை பார்க்காதவங்க பார்த்துக்கங்க. இதுதான் வந்து Muktinath டெம்பிள். கோவிலில் தரிசனம் முடிஞ்சுச்சு. உள்ளே வந்து கேமரா எடுத்துகிட்டு போக முடியாது, அதனால தான் அவுட்டர் சைடில் உள்ளதெல்லாம் உங்களுக்கு காமிச்சேன். ஸோ இப்போ நான் வந்து இந்த கோவிலை விட்டு எக்ஸிட் ஆகி போயிட்டுருக்கேன். இன்னும் நிறைய இடம் இருக்குது இங்கே பார்க்கறதுக்கு, எல்லாத்தையும் காமிக்கிறேன். அப்படியே இந்த Muktinath கோவிலோட லெஃப்ட் சைடில் ஒரு உயரமான ஒரு பெரிய ஒரு புத்தர் சிலை ஒன்று இருக்குது, வாங்க காமிக்கிறேன். இது அந்த புத்தர் சிலைக்கு போகிறதுக்கான ஒரு வழி தான் அது. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. இங்கேருந்து இந்த புத்தர் சிலை ப்ளஸ் அந்த வியூ பாயிண்ட் இருக்குல்ல, அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ இது வந்து எக்ஸிட் வே. நம்ம வந்து இப்படியே போயிட்டு படிக்கட்டு வழியாக ஏறி வந்தோம்ல, அங்கே போய் வந்து ரீச் ஆகிடலாம். பக்கத்தில் அங்கே பாருங்களேன், ஹெலிபேடுக்கான அந்த வசதி வச்சுருக்காங்க. ஹெலிபேடுக்கான அந்த தளம் இருக்குது பாருங்களேன். ஸோ இங்கே வந்து ஹெலிகாப்டர்லாம் வரும். ப்ளஸ் வாங்க இந்த கோவிலோட இந்த புத்தர் சிலையை வந்து நான் காமிக்கிறேன்.
இன்னும் கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்க, அந்த சைடு போகணும். ஸோ இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலே அந்த சைடு ஆப்போசிட் சைட்லேருந்து சன்லைட் வருது, அதனால அந்த கிளார் வரலாம். ஆனால் இங்கேருந்து பார்த்தா கூட ஓரளவுக்கு நல்லா தான் தெரியும். அப்படியே இந்த மலை மேலே ஏறி அங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அங்கே ஏதோ ஒரு நிறைய இந்த மாதிரி கொடிகள்லாம் கட்டி வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே பார்த்துட்டு வருவோம். அங்கே பாருங்க, அது போகிறதுக்கான படி தான். ஏ ஷார்ட்கட் ஏ கியா? ஏ ஷார்ட்கட்டு ஊப்பர் ஜனகா ஓ ஊப்பர். இந்த மவுண்டன் மேலே ஏறி வந்துட்டோம். ஆனால் இங்கே அந்த அளவுக்கு பார்க்குற மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி கலர் கலர் கொடி தான் கட்டி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து கலர் கலராக எவ்வளோ கொடி வந்து கட்டி வச்சிருக்காங்கன்னு. இன்னும் அங்கே போயிட்டு நல்லா கிட்ட காட்டுறேன் பாருங்க.
இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு கொடி அப்படின்னு. இது மட்டும்தான் அங்கே இருக்குது இப்போதைக்கு. வேற டூரிஸ்ட் பீப்புளோ யாரையுமே இங்கே காணோம். குளிர் வந்து ஓவராக இருக்குது. நான் வந்து கூட ஜாக்கெட் போட்டு வரல. சீக்கிரம் வந்து ரூமுக்கு போகணும். ஏன்னா ரூமுக்கு போனால் தான் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாக்கு பிடிக்கலாம். இல்லைன்னா பட பட படன்னு அப்படியே சரியான குளிராக இருக்குது. நான் இப்போ காட்டுனது இந்த சைடு மட்டும்தான். இந்த மாதிரி அந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொடி வந்து கட்டியிருக்காங்க. Muktinath டெம்பிள் எங்கே தெரியுமா இருக்குது? அங்கே கீழே தான் இருக்குது. இதுக்கு நேராக நான் கையை காட்டுறேன்ல, இங்கே தான் இருக்குது. அங்கேருந்து பார்த்தா கூட இது வந்து ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லாக தெரியுறதுனால நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இங்கே மேலே ஏதாச்சும் இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு வருவீங்க. ஆனால் எதுவும் கிடையாது. மேக்ஸிமம் வர்றவங்க இங்கே வந்து என்ன பாருங்கள், ஃபோட்டோ எடுக்கலாம். அந்த ஸ்டெச்சு இருக்குல்ல, அங்கே நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, வியூ பாயிண்ட்டும் நல்லா இருக்குது. அங்கேருந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ செல்ஃபி எடுக்கிற இடம்லாம் இருக்குது. இப்போ நம்ம கோவிலை விட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ பெரிய ஹோட்டலே வந்து பார்த்தீங்கன்னா இது ஹோட்டல் கட்டிகிட்டு இருக்காங்களாம். இதுவே வந்து அந்த பாறை கற்கள் இருக்குல்ல, அந்த பாறை கற்களை வச்சு சின்ன சின்ன கல்லை வச்சு கட்டுறாங்க பாருங்களேன். அது வந்து செங்கல் கற்கள்லாம் கிடையாது, ஃபுல்லாக அந்த உடஞ்ச கற்கள் இருக்குல்ல, பாறை கற்கள், சின்ன சின்ன கல். Ground floor, first floor, second floor, third, fourth, fifth, அஞ்சு ஃப்ளோர் வந்து இதை வச்சே கட்டியிருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி வச்சு கட்டிட்டு வர்றாங்க. இதுதான் நம்ம ஸ்டே பண்ண ஹோட்டல். அதாவது அவுட்டர் சைட்லேருந்து நான் இப்போ காட்டுறேன். Hotel North Pole. So guys, room check out பண்ணிட்டு நம்ம மறுபடியும் பஸ் பிடிச்சி போக்ரா அப்படிங்கிற இடத்துக்கு போகிறோம். இப்போ நம்ம கரண்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முக்திநாத்தில். இப்போ நான் இங்கேருந்து கிளம்பி வாங்க பஸ் ஸ்டாண்ட் அங்கே இருக்குது போக்ரா போகிறதுக்கு வாங்க காமிக்கிறேன். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் பஸ் ஸ்டாண்ட் வரும். என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே பாருங்க, நல்லா ஒரு வெயில் அடிக்குதுல அந்த சைடெலாம். ஆனால் இப்போ பாருங்க தூத்தல் போட்டுட்டு இருக்கு. இங்கே பாருங்களேன், என்னோட பேக்கை பாருங்களேன், தூத்தல் போடுறது தெரியுதா? அதே மாதிரி குளிர் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது. என்னோட ஜாக்கெட் என்ன ஆச்சுன்னா அதில் ரொம்ப ஒரு வியர்வை ஸ்மெல் வர்றதுனால அதை கழட்டி உள்ள வச்சிருக்கேன். பின்னாடிலாம் பாருங்க, அந்த சைடெலாம் டைம் இந்த சைடு ரொம்ப க்ளௌடியா எப்படின்னா ஒரு டார்க்காக இருக்குது. அதே அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெளிச்சமாக இருக்குது. அந்த சைடு சன்லைட் நல்லா அடிக்குது. டிக்கெட்கான கவுண்டரு அட்டாரா சுருபியா அப்படிங்கிறாங்க. அட்டாரா சுருபியா அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் நம்ம போக்ரா போகிறதுக்கு. ஸோ நார்மல் பஸ்ஸில் நீங்கள் போனீங்க அப்படின்னா பந்திரா ரூபியா, அதாவது இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபா. என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா இது ஏசி பஸ்ஸு. ஆனால் இருக்கிற அடிக்கிற குளிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வந்து நமக்கு தேவையே இல்லை. இருந்தாலும் இந்த பஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த பஸ் இருக்குது, அந்த பஸ் இருக்குது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏசி. ஸோ நமக்கு வேறு வழி கிடையாது, இந்த பஸ்ஸில் தான் போய் ஆகணும். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு நினச்சி யோசிச்சுட்டு இருந்தேன். நம்ம ஹோட்டலில் தங்குனாலும் அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தௌசண்ட் நேபாளி வந்து கொடுக்கணும். எல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா ஒன்று தான். சரி, இங்கே வந்து டிக்கெட் எடுத்துடலாம். பை ஏக் போக்ரா கே லியே டிக்கெட் எடுத்துதோ.
पोखरा लिए
ம் ஸோ சீட் वाला थोड़ा सबसे पीछे मत देना भाई,
आगे का सीट नहीं है सर जी।
कितना बीच में तो मिलेगा ना?
हाँ, सेकंड स्टेप थर्ड स्टेप में मिलेगा।
ठीक है। இது வந்து நேபாளி ருபீஸ் தௌசண்ட் ருபீஸ் இது, அதாவது ஆயிரம் ரூபாய் நேபாளியில்.
मिठो
இல்லை பாய்,
अठार सौ
இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் நேபாளியில்.
फाइभ हन्ड्रेड तिन सौ दे दो।
முஸ்தாங் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்களா, முஸ்தாங் ஏசி இந்த பஸ் தான். வாங்க உள்ளே காட்டுறேன். மழை வந்து வெளியில் தூறிட்டு இருக்கு பாருங்க. நல்லா குளிர் வந்து அந்த அளவுக்கு இருக்காது, ஏன்னா கதவு விண்டோலாம் பார்த்தீங்கன்னா க்ளோஸில் தான் இருக்குது. நம்மளோட சீட் வந்து அங்கே இருக்குது, அதாவது ஃபோர்டீன் நம்பர். எங்கே இருக்குது தெரியுமா? இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், தேர்ட்டீன் ஃபோர்டீன். இங்கே என்னோடய பேக் இருக்குது. பெரிய பேக் வந்து இங்கே வச்சிட்டேன். இந்த பேக் எப்போவும் நான் வந்து ஹேண்ட் பேக் கையில் தான் வச்சுருப்பேன். மொபைல் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா பவர் பேங்க்லாம் அதில் தான் இருக்குது. அதனால் ஸோ வண்டி எடுக்க வந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது. ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பிடும். அதாவது இன்னைக்கு நைட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் நம்மள கொண்ட போக்ராவில் வந்து விட்டுருவாங்க. பஸ்ஸு வந்து கிளம்பிடுச்சு. நான் வந்து டிரைவர் சீட்டுக்கும் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு வந்துட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் திருப்பி வந்து சீட்டில் போய் உட்காந்துருவேன். பஸ்ஸு ஜாம்சன் அப்படிங்கிற இடத்துல நிற்கிது. வரும்போது பார்த்தோம்ல இந்த ஜாம்சன் பேர்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே தான் நிற்கி. ஆப்பிள் வாங்கினேன். ஆப்பிள் வந்து இங்கே ஜாம்சனில் கொஞ்சம் விலை அதிகம். அங்கே மார்ஃபா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிளுக்கான தோட்டம்லாம் நிறைய இருக்குது மார்ஃபாவில். ஸோ யாராவது வரும்போது நீங்கள் அங்கே வாங்க மார்ஃபாவில். நான் கேட்டேன் இங்கே நாலு ஆப்பிள் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சும்மா போகும்போது பஸ்ஸில் போகும்போது சாப்பிட்றதுக்காக நூறுரூவா சொன்னாங்க. அவ்வளோலாம் இல்லை, நான் வந்து மார்ஃபாவில் ரொம்ப கம்மியாக வாங்கினேன் அப்படின்னு. எவ்வளோக்கு வாங்கினேன்? அறுபது ரூபாய்க்கு வாங்கினேன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. வெறும் அறுபது ரூபாய்க்கு நாலு ஆப்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. மார்ஃபாவில் வாங்கினோம்னா ரொம்ப கம்மி. பஸ்ஸு ரொம்ப நேரமாக இங்கே தான் நின்றுட்டு இருக்கு. இங்கே பாருங்களேன், அங்கே தெரியுதா? ஃபுல்லாக அந்த சைடு ஆப்பிள் வச்சுருக்காங்களா? இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் இதை ஓப்பன் பண்ணிட்டு காட்டுறேன். அங்கே பார்த்தீங்களா? இந்த சைடு கடையில் ஃபுல்லாக ஷாப்பில் பாருங்கள், ஆப்பிள் வந்து எப்படி பாலித்தீன் பையில் வந்து கட்டி வச்சுருக்காங்கன்னு. ஸோ கைஸ் அங்கே பாருங்களேன், சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு வெளியில். கேமரா நீட்டி எடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் வந்து ஒரு பொண்ணு வந்து விண்டோ சீட்டை அவங்களோட நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உட்காந்துருக்கு பக்கத்தில். ஸோ அதனால் என்னால் ரெண்டு காரணத்தினால என்னால் வீடியோ எடுக்க முடியல. கோச்சிக்காதீங்க. பாருங்கள், அந்த பொண்ணு வந்து எனக்கு விண்டோ சீட்டு எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி உட்காந்துருச்சு. ஸோ பின்னாடி பாருங்கள், சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. காமிக்கிறேன் பார்த்தீங்களா மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்குன்னு. போக்குறா போகிறதுக்குள்ளே வந்து சரியான மழையாக இருக்கும்னு நினைக்கிறேன். பஸ்ஸில் வந்து சில பேருக்கு வந்து சீட் நம்பர் போடலை. ஸோ சீட் நம்பர் போடாதனால என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, சில பேருக்கு சீட்டு இப்போ நம்பர் போட்டு கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் சீட்டு போ நம்பர் போடாதவங்க வந்து உட்காந்துருக்கிறதுனால அதை வந்து எந்திரிக்க சொல்கிறாங்க.
ஏய் இங்கே பாருங்க,
हेलो भन्दैन, नमस्ते बाबु से नमस्ते।
क्या नाम है?
अभ्या
हेलो।
आपका यूट्यूब चैनल है क्या?
மேரா YouTube channel Tamil tourism creations. So இந்த பொண்ணோட வந்து டாட்டர் தான் அது.
तुम्हारा नाम क्या है?
ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து பாருங்களேன், சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஒரு இருபது வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்களாம். வயசு கேட்டால் இருபது தான் சொல்லுது. பத்தொம்பது வயசில் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
बाबु नमस्ते गरिदिनुहोस्।
ம்
नमस्ते नमस्ते, क्ल्याप your hand.
से नमस्ते। ये हाँ ठीक है।
ये हेलो, क्या नाम है?
अब्या।
अभ्या भन्दैन, हाँस्दैन।
ये बोलती है क्या?
नहीं बोल रही अभी तो
नहीं।
नहीं। कितना साल है?
ग्यारह मंथ ना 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 इलेवन मंथ only जी।
एक से डेढ़ साल। हाँ, eleven month. अच्छा, ஒன்லி கே பதினோரு மாதம் தான் ஆகுதான். பை.
Bye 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 गरिदिनुहोस्। अब आप कहाँ जाएंगे?
ஸோ இது வந்து பாருங்க லோக்கல் பஸ்ஸு. பை சுனாலி ஜானே के लिए बस नहीं मिलती है क्या? ஓகே, அங்கே தான் போய் கேட்டது, அங்கே தான் வந்து பஸ் இன்னைக்கு போகாது அப்படின்னாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சுனாலி போகிறதுக்கான பஸ் இங்கேருந்து தான் கிடைக்கும். சுனாலி மட்டும் இல்லை, நிறைய இடத்துக்கு இங்கேருந்து தான் போகலாம் பஸ்ஸு. இங்கே பாருங்கள், நிறைய கிடக்கு பாருங்கள். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா இங்கேருந்து நமக்கு வந்து சுனாலி இப்போதைக்கு போகாது. எதனால அப்படின்னா வழி வந்து பிளாக் ஆகிருக்கா. ரெண்டு வழி இருக்குது இங்கேருந்து சுனாலி போகிறதுக்கு. இந்த வழியிலையும் போகலாம், இன்னொன்று அப்படியே சுற்றியும் போகலாம். ரெண்டு வழியும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், மேலே போட்டிருக்குல்ல, இதுதான் டிக்கெட் கவுண்ட்ரு. ஆனால் பாருங்களேன் க்ளோஸில் இருக்குது. ஸோ இப்போ எப்படி நம்ம போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரில, யோசிச்சுட்டே உட்காந்துருக்கேன். முதல்ல வந்துட்டேன். क्यों अलाउड नहीं है?
मौसम के कारण।
अच्छा, अलाउड नहीं है अभी काठमांडू के लिए भी।
हाँ, मौसम हर जगह में पत्थर गिर रहा है, आदमी और खाने पीने के भूख से तरस रहा है, इसलिए वो यहीं पे रहेगा, खाना पीना खाएगा, बैठेगा, इसलिए जाने नहीं दे रहा।
हाँ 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 சரி, கவர்மெண்ட் சைட்லேருந்தே நிறுத்தி வச்சிருக்காங்க. இங்கேருந்து இந்த போக்ராலேருந்து சோனாலி போகிறதுக்கும் இந்த போக்ராலேருந்து காத்தமண்டு போகிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து இதை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க இந்த டிரான்ஸ்போர்ட்டை. எதனால அப்படின்னா இங்கேருந்து கல்லெல்லாம் விழுவுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாதையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதாவது ஒரு மலைப்பகுதியான ஒரு பா பாதை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பள்ளத்தாக்கெல்லாம் இருக்குது. மேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாறைக்கற்கள்லாம் உருண்டு வந்து பஸ் மேலே விழுது அப்படிங்கிறதுனால ஸோ இதை வந்து தற்காலிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சிருக்காங்களாம். ஸோ இதே மாதிரி மழை பேஞ்சுதுன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து நாளைக்கும் போக முடியாது. இன்றைக்கி வேணால் இங்கே எங்கேயாவது ஹோட்டல் எடுத்து தங்கலாம். பேசாமல் வந்து அந்த இருந்த ஹோட்டல்லே இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் இன்னைக்கு மட்டும்தான் பஸ்ஸு போகாதுன்னு நினச்சேன். மொத்தம் மூணு நாள் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்களாம். ஸோ மூணு நாள் வந்து என்ன பண்ண போகிறோன்னு தெரில. இன்னைக்கு மணி இப்போ டைம் வந்து கரெக்டாக ஆறரை ஆகுது. இன்னும் ஒரு ஏழு மணி வரையும், அதாவது அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். பஸ் வந்தது கன்ஃபார்மாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா போகலாம். அப்படி இல்லைன்னா மூணு நாள் நம்ம வந்து இங்கே போக்குறால தான்.